இதை இந்தியாவுடைய சொத்தை இஸ்லாமியர்கள் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த சங்கிகள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள்

வாயில் அஞ்சிய மரிகேர மண்ணை ஏறிச் சென்றார் பது செங்கிரின் காவிலாப்பில் நறுமறு மரிகேரின் காவிலாப்பில் தெய்வீகாருகை தெய்வீகாருகை விரட்டி அழித்த சவுடையவனா விரட்டி அழித்த சவுடையவனா உயிரை கூட சுத்தாயகி உயிரையே சுத்தாயகி நறியே விரட்டிய சவுடையவனா உயிரையே விரட்டிய சவுடையவனா நறியிர வாatom நறியிர வாatom நறியிர வாatom நறியிர வாatom ஒரு கைவிடமா ஒரு கைவிடமாட்டோம் உடலை நீக்கோ தத்தை உடலை நீக்க சோழா தத்து ஒரே போராடும் கைவிட மாட்டோம் கைவிடமா முஸ்லீம்களை தொடர்ந்து தீண்டும் முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும் மைனாரிட்டி பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம் திட்டம் பாட்டு சட்டம் சதி செய்யும் ஒன்றிய அரசின் கண்டிக்கின்றோம் காஷ்மீர் திருத்தம் அம்பானிக்காக வப்பு திருத்தம் வப்பு நிலத்தை அபகரித்த அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகள் யாரோடானி யாரடா நீங்கள் முன்னோர்கள் வாடிக்கொடுத்த கணியத்திற்கும் எல்லாம் நல்ல இயங்கை இருந்தும் மதிப்பிற்கும் நவியாளிக்கும் உரிய ஜமானத்தார்களே தமிழகம் எனும் அமைதி பூங்காவில் சமத்துவ மலர்களாக பூத்துக் கொடுங்குகின்ற எங்களோடு அண்ணன் தம்பிகளாக பழகி வருகின்ற பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே காவல் உணவு துறைகளை சார்ந்த அதிகாரிகளே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவர் மீதும் ஏக இளைஞர்களின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகிருவாங்க தமிழ்நாடு தௌரி ஜமா சிவகங்கை மாவட்டத்தின் சார்பிலே எழுச்சியோடு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் என்று சொன்னால் சமீபத்திலே ஒன்றிய அரசு வகுப்பு திருத்த சட்ட மசோதா என்கின்ற ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றார்கள் அதாவது முஸ்லீம்களுக்கு சொந்தமான வக்கு நிலங்களை அது சார்ந்த அந்த துறையை நாங்கள் சீரமைக்க போகின்றோம் அதே பல சட்ட திருத்தங்களை ஏற்படுத்தப் போகிறோம் என்ற அடிப்படையில் தான் இந்த மசோதா முன்னெடுக்கப்படுகின்றது முதலிலே இதை முன்னெடுக்கக்கூடிய இவர்கள் யார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இஸ்லாமியர்கள் மீது இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கின்றதா இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு நன்மை புரியக்கூடிய நிலையை இருக்கின்றார்களா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலே இருந்து இன்றைய தினம் வரையிலே இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்களும் திட்டங்களும் முஸ்லிம்களுடைய உறக்கத்தை கலைப்பதற்காகவும் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்களை அடக்குமுறை செய்வதன் மூலமாக பெரும்பான்மை சமுதாயமாக வாழக்கூடிய மக்களுடைய வாக்களை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் பயணிக்கின்றார்கள் எப்போதுமே ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர் யார் என்பதை நம்ம கவனத்தில் இவர்கள் நாட்டிலே வைக்காத துறை இருக்கின்றதா மக்களுக்கு நன்மை புரியக்கூடிய சட்டங்கள் இவர்கள் உன்மொழிகின்றார்களா ஒன்றுமே கிடையாது அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலங்களை தனியாருக்கு தாய் கொடுக்கின்றார்கள் அரசாங்கத்துக்கு வருமான தனியாருக்கு தாழ்வாக்கின்றார்கள் என்னுடைய வேதவாயில் பிற்புறவங்க சொல்லிக் கொண்டிருக்கின்றது மன்னி சமுதாயத்தை பார்த்து பேசிவிட்டான் உங்கள் அனைவரையும் ஒரு ஆறு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க தான் இத்தனை பேரும் எனவே எங்களுக்கு மத்தியிலே இந்த சமத்துவம் என்பதை என்றைக்கும் நாங்கள் கடைபிடித்து வருகின்றோம் இந்த சமத்துவத்தை இப்போது ஆட்சியில் உள்ள ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துமா நீங்கள் சிந்திக்க வேண்டும் வட மாநிலங்களிலே எத்தனை இடங்களிலே தலித்து மக்கள் மிதிக்கப்படுகின்றார்கள் கோயிலிலே சென்று அங்கு உள்ள தண்ணீரை குடித்தான் என்பதற்காக ஒரு சிறுவனை அவன் மீது கொடூர தாக்குதல் நடத்தினார்களே நடத்தியவர்கள் இஸ்லாமியர்களா இங்கே தமிழகத்திலேயே எத்தனை பகுதிகளிலே இந்த மாதிரியான தலித்து மக்கள் மீது அடக்குமுறைகள் கட்டமைத்து விடப்படுகின்றது என்றைக்காவது ஒரு முஸ்லீம் அதை சொல்லி இருப்பாரா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் உங்களை ஏமாற்றுகின்றார்கள் குறிப்பிட்ட ஒரு மேல் வர்க்கத்திற்காக ஒட்டுமொத்த இந்துக்களையும் வழிகராக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியை தான் இந்திய ஒன்றிய அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாட்டிலே ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வளர்ச்சி இன்றைக்கு இருக்கின்றதா அத்தராத்திரியிலே பல திட்டங்களை அறிவிக்கின்றார்

இந்த வரி சுமையின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் ஜிஎஸ்டி என்ற பெயரிலே திருப்பூர் துறையிலே கொடி கட்டி பிறந்த ஒரு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் என்பது இந்த வரி விதிப்பின் காரணத்தினால் தன்னுடைய அடையாளத்தை இழந்து காரணம் முஸ்லிம்களா காரணம் ஒன்றிய அரசு இல்லையா எத்தனை நிலங்களை இவர்கள் அபகரிக்கின்றார்கள் சிந்திக்க வேண்டும் அம்பானியினுடைய கடனை ரத்து செய்யக்கூடிய ஒன்றிய அரசு பிச்சைக்காரனா சோத்துக்கு இல்லாதவனா அவனுடைய கடனை பல்லாயிரக்கணக்கான வங்கி கடனை இந்த ஒன்றிய அரசாங்கம் ரத்து செய்கின்றது அதானியினுடைய கடனை ரத்து செய்கின்றது சாதாரண பாட்டாளிகள் பாமரர்கள் அன்றாட காய்ச்சிகள் அவர்களுடைய கடனை விடாம வசூல் பண்ணுகிறார்களே இது யாருக்கான அரசு என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் இப்படி இவங்களுடைய தண்டவாளத்தை வருகின்றேன் இவர்கள் செய்த பல நாசங்களை இந்த இந்தியாவிலே அரங்கேற்றி இருக்கின்றார்கள் அது சமீபத்தில் தான் வகுப்பு திருத்த சட்ட மசோதா என்று கொண்டு வர்றாங்க ஏன்னா முஸ்லிம் சமுதாயம் பாதிக்கப்படுதான் வகுப்பு நிலங்களை சரியாக பராமரிக்க முடியாமல் இருக்குது எனவே நாங்கள் திருத்தங்கள் செய்ய போறோம் என்று சொல்கின்றார்கள் திருத்தப்பட்ட ஒன்றுதான் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே அது ஒரு வடிவம் பெறுகிறது பல கட்டங்களாக அதுல திருத்தங்கள் வந்திருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே அது ஒரு முழு வடிவம் பெறுகின்றது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் கூட ஒரு திருத்தத்தை மக்கோல பண்ணியிருக்கின்றார்கள் மக்கோலை திருத்துவதில் பிரச்சனை இல்லை திருத்தக்கூடியவன் யார் என்ற கேள்வி இருக்கின்றது அவன் எதை திருத்துகிறான் என்ற கேள்வி இருக்கின்றது இந்த ரெண்டு தான் பிரச்சனை மக்பு திருத்தம் என்பது தேவைப்பட்டால் பண்ணலாம் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்கக்கூடிய விதத்திலே ஒரு திருத்தம் கொண்டு வந்தால் முஸ்லிம்கள் அதை வரவேற்று தான் போவாங்க இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் திருத்தக்கூடியவன் ஏன் என்பது கேள்வி அவன் திருத்தக்கூடிய விஷயம் எது என்பது இரண்டாவது கேள்வி எதை திருத்துகிறான் முஸ்லிம்கள் என்னென்ன விளங்கணும் இது இந்தியாவுடைய சொத்தை இஸ்லாமியர்கள் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை சங்கிகள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இப்படி பொய்யை பரப்புவது அவதூரை பரப்புவது வதந்தியை பரப்புவது அவங்களுக்கு புதுசு கிடையாது பல ஊர் மக்களுடைய சொத்தை வக்ஃப் அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க என்று சொல்கின்றார்களே வக்ஃபு என்றால் என்ன தெரியுமா அந்த நிலம் எப்படி வந்தது தெரியுமா இந்தியாவிலே வாழ்ந்த முஸ்லிம்கள் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் அவர்கள் வருங்கால சமுதாயத்திற்காக அவர்களுடைய கல்விக்காக அவர்கள் பள்ளிவாசல்களை கட்டி இறைவனை வணங்குவதற்காக யாராவது இறந்து விட்டால் அந்த உடலை புதைப்பதற்காக இடுகாடுகளுக்காக இப்படி போல நோக்கங்களுக்காக தங்களுடைய கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வக்ஃபூப் பண்ணாங்க அதில் மூன்று விதமான வக்ஃபூ இருக்கிறது டிக்ளரேஷன் என்று சொல்லுவார்கள் ஒரு அடிப்படை இன்னொன்னு வக்ஃபூப் பை யூசர் என்று சொல்லுவார்கள் இத்தவட்டமாக எழுதி கொடுத்திருக்க மாட்டார் ஒரு தற்காலிக பயன்பாட்டிற்கு அதை கொடுத்துருப்பார் அதை மக்களால் ஒரு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் இன்னொன்னு என்னனு சொன்னால் வக்ஃபூன் அலல் அவுலா என்று சொல்லுவார்கள் இந்த மூன்று அடிப்படைகளிலே தங்களுடைய சொத்துக்களை அவங்க வகூப் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க கொடுத்தவர்கள் யார் இஸ்லாமியர்கள் நல்லா கவனிக்கணும் எவ்வளவு பெரிய மனசு பாத்தீங்களா இந்தியாவிலே மைனாரிட்டியாக வாழக்கூடிய ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் ஆனால் இந்த மைனாரிட்டி சமுதாயத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த சொத்துக்கள் இருக்கிறது அந்த சொத்துடைய அளவு என்ன தெரியுமா ஏதோ அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்கு நினைக்கிறாங்க போல

எண்ணிக்கையை கேட்டாலே தலைசுத்திரமாக இருக்கும் பல பேருக்கு ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் அளவிற்கு மிக பிரம்மாண்டமான நிலங்களை நம்முடைய முன்னோர்கள் நம் சமுதாயத்திற்காக வழங்கி இருக்கின்றார்கள் இதை மதிப்பீடு செய்து ஒரு கணக்கு வெளியிடுகின்றார்கள் ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு அதுக்கு மதிப்பு இருக்கின்றது பொதுவாக இந்த மதிப்பீடுகள் எல்லாமே அரசாங்கத்துடைய கைடன்ஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க ஒரு நிலத்திற்கு அரசாங்கத்துடைய வழிகாட்டு அடிப்படையில் ஒரு விலை இருக்கும் ஆனா மார்க்கெட்ல அதுக்கு பல மடங்கு அதுக்கு விலை இருக்கும் சரிங்களா இது அரசாங்கத்தை அடிப்படையில் பார்த்தாலேயே ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்புடைய ஒன்பது புள்ளி நாற்பது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்புல ஏழு புள்ளி எண்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் வக்புக்காக இருக்கின்றது என்று சொன்னால் எப்படிப்பட்ட சமுதாயம் என்று நீங்கள் பாருங்கள் இதே மாதிரி தான் சுதந்திர போராட்டத்துக்கும் மாறி கொடுத்தா எங்களுடைய அப்ப மாட்டேன் இந்த வக்ஃபுக்கு மட்டுமல்ல இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திற்காக காந்தியுடைய போராட்டம் அறவழி போராட்டம் நேதாஜியுடைய போராட்டம் ஆயுதம் தாங்கிய போராட்டம் எந்த போராட்டம் என்று வந்தாலும் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்தானே நம்முடைய அப்பன் பாட்டன் மகள் நம்முடைய முன்னோர்கள் அதே அடிப்படையில் தான் பக்குக்காக அள்ளி கொடுத்திருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய சொத்து என்று புரிந்து கொள்வதற்காக ஒன்றை சொல்லுகிறேன் இந்தியாவிலே ராணுவம் அவர்களுக்காக பல ஏக்கர் மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கு சென்னை பல்லாவரம் ஏரியா அது ராணுவத்துக்கு சொந்தமான நிலம் தான் கிட்டத்தட்ட இரண்டாவது ரயில்வே துறைக்கு இரண்டாவது பெரிய சொத்துக்கள் இருக்கு இந்த ரெண்டுக்கும் அடுத்தபடியாக பொதுத்துறை நிறுவனங்கள் தான் அரசு சார்ந்த விஷயங்கள் இதுக்கு அடுத்தபடியாக யாருக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்குன்னா வக்பு போர்டுக்கு தான் அதிகமான சொத்து இருக்கு எவ்வளவு பெரிய மனசு அப்படிப்பட்ட சொத்துக்களை வாங்கி தந்தாங்க வரக்கூடிய சமுதாய மக்கள் கல்வி படிக்கணும் அவர்கள் ஏழை வழங்குவதற்கு ஒரு பள்ளிவாசல் வேண்டும் மனிதர் என்ற அடிப்படையிலே இறப்பு என்று இருந்தால் ஏப்பு என்ற ஒன்று உண்டு அவர்கள் சுத்தம் செய்வதற்கு ஒரு கவசா வேண்டும் எந்த லோகத்திலே கொடுத்த சொத்துக்கள் இந்த சொத்துக்கள் யாரு அப்பா வீட்டு சொத்து இல்ல அரசாங்கத்தின் சொத்து அல்ல எம்எல்ஏ எம்பிஓ முஸ்லிம்களுக்கு எழுதி கொடுத்த சொத்து அல்ல முஸ்லிம்களுக்கு சொந்தமான சொத்து எங்களுடைய உழைப்பால் எங்கள் ரத்தங்களை இயற்கையாக சிந்தி சம்பாதித்த சொத்து இல்லை இந்த சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்காக வெளியே கொடுத்திருக்கின்றார்கள் அவர்களை வெளிப்படுத்துவதற்காக அரசாங்கம் முன்வந்தது நாம் அவர்கள் மறுப்பு சொல்லவில்லை பல வாரியங்கள் அமைக்கப்பட்டது பல ஆண்டுகளாக பராமரிக்கப்படுகிறது இப்ப இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களை அந்த அமர்வுக்கு வைக்கிறாங்க ஏற்கனவே அப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்குவாங்க விஷயங்களை திருத்தி புதிய ஒரு அமர்வத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க என்ன இருக்கிறது என்று படித்து பார்த்தால் முஸ்லீம்களே இனி உங்களுக்கு வக்கு சொத்து கிடையாது ஏழு வார்த்தையிலே அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் பல முஸ்லீம்களில் பாதிப்பான விஷயங்கள் இருக்கின்றது ஒண்ணு ரெண்டு சொல்றேன் இப்போ வக்கு போதை ஒன்றிய அரசியல் ஓய்வு வைக்கிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் வக்கு போதை இருக்கும்

இதை நியாயமான இடையின் கூட இப்ப இந்த சங்கி கூட்டம் திருத்துகிறது அது இஸ்லாமியராகத்தான் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை நாங்கள் எடுத்துறோம் அப்படி என்ன திட்டம் போற இது ஒரு கேள்வி இரண்டாவது கொடுத்த முஸ்லிமே யாருக்கு கொடுத்தா இந்த முஸ்லிம்களுக்காக கொடுத்தா வசுக்காக கொடுக்கப்பட்ட இடங்கள் எதுவுமே பிற மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இடங்கள் அல்ல சொத்துக்கள் அல்ல தண்டவர்கள் இஸ்லாமியர்கள் யாருக்காக தந்தார்கள் முஸ்லிம்களுக்காகவே தந்தார்கள் இவரே ஒரு தங்களுக்கு வசதியான இஸ்லாமே வக்கோம் என்று சொல்கின்றார்கள் அதே போல அந்த உறுப்பினர் சொல்லுகிற நிர்வாகிகள் அந்த நிர்வாகிகளிலே இஸ்லாம் அல்லாத மக்களையும் நாங்கள் சேர்க்கிறவருக்கு எங்களுக்கு இந்த சட்டத்திருத்தம் மனைவி செய்கிறது யாருடைய சொத்தம் யார் நிர்வகிப்பது என்னுடைய சொத்தை நீங்கள் நிர்வகிக்கா புரிந்து கொள்வதற்காக தவறையாலும் எண்ணிக்கொள்ளக்கூடாது மக்களுக்கு சொத்துக்கள் இருக்கு வட மாநிலங்களிலே ராமர் கோவில் இருக்கு அந்த ராமர் கோவிலுக்கு அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும் அதில் இருபத நிர்வாகிகள் இருப்பார்கள் அதனால யார் இருக்கிறா அங்கு இருக்கக்கூடிய இந்து மக்கள் இருப்பார்கள்

முஸ்லீம் அதனால் அவர் தன்னுடைய சொத்தை நம் கூட்டு கொடுக்க கூடாது குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளில் முஸ்லீமாக இருந்தால் மட்டுமே தன்னுடைய சொத்தை அவர் ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு பெரிய அநியாயம் பார்த்தீங்களா உங்கள சேர்க்கை மட்டும் வாழ்த்துக்காரர்கள் சாப்பாடு வேற கூடாது சொத்துவார்த்தா வாங்கக்கூடாது ஆண்டாக சொன்னா கூட அஞ்சு வருஷம் சட்டம் ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் கூட இப்படி ஒரு சட்டத்தை அவங்க சொன்னே இல்லை ஜனநாயக நாடு என்ற பேரில் இருந்து கொண்டு இங்க வேலை கூத்து வரைக்கின்றது அடுத்து பாத்தீங்கன்னா பக்துக்கு கேள்வி தமிழ்நாடு சட்டங்கள் இருக்கிறது

போலே அதிகாரம் இருக்கிறது அதே போல அதிகாரம் இருக்கு தீர்ப்பாயத்தின் மூலமாக முடிவை எடுப்பதற்கு இந்த சட்டம் அவங்களுக்கு நகை செய்கின்றது குறிச்சட்டம் இதை உடைக்கிறாங்க இதை உடைச்சு உங்களுக்கு அந்த அதிகாரம் நீங்க சொத்துக்கக்கூடிய முக்கிய பொருத்தா இருக்கக்கூடிய நியா இங்க சொந்த அந்த இந்த திருஷ்டிக்குள்ளே கரைக்குள்ள இருப்பாங்க அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்தா விட்ட நீ கலைக்கே போலி அங்க சொத்தை கொடுத்தத ஏன் மாட்டேன் எனக்கு கொடுத்தான் இது வரைக்கும் இவன் கலத்தை கொண்டாந்து இருக்காங்க உங்க வச்சக்கூடிய கலத்துல யாரை மானு வைப்பாங்க உங்க தமிழகத்தை விட்டவங்க தமிழகத்துடைய இடம் யார் மரமோ என்ன எடுத்துக்கொண்டால் கலைக்கீழ செஞ்ச சொத்தை கொஞ்சமா கொஞ்சமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே இடிக்கப்பட்டது கலெக்டர் கொண்டு இடிக்கப்படுகின்றது அதுக்கு உத்தரவு பொறுத்தவரை ஒரு கலர் கிடையாதா எத்தனை உதாரணங்களை சொல்ல முடியும் அப்ப கலெக்டருக்கு அறியாது கலெக்டா கேள்வி இருக்கிறது தமிழகத்தில் சமத்துவம் சென்ற காரணத்தை மாறி போகுது அப்ப எங்களுடைய சொத்தை முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்துக்கு கலத்து கொண்டாட வைக்கின்றார்கள் சொல்லுகின்றார்கள் அதே போல நிலத்தை ஆக்கிரமிக்க கூடியவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை என்று சித்தம் இருக்கிறது வக்கு சட்டத்திலே அவர்களுக்கு எளிமையாறு வெயில் கிடைக்காது இப்போது அதை மாற்றி அமைத்து சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க சாதாரண சிறை தண்டனை வாங்கிடலாம்

அம்பாரியினுடைய நீர் அமைந்திருக்கக்கூடிய நிலம் அம்மாறிய கோடி சோத்துக்கள் தூங்கிக்கிட்டு நாளைக்கு அவன் பல கோடி சம்பாதிக்கிறான் ஜியோவின் மூலமாக பல துறைகளில் அவன் காண வேண்டி கம்யூனிகேஷன் துறையின் சார்பிலே கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான் அவரை சொந்த பார்த்தீங்கன்னா கட்டி விட்டு இருக்கான் அப்படி யாருக்காக கொண்டு வராங்க தெரிகின்றதா அனாளிக்கு அம்மானிக்கு சாதகமாக அவர்களுக்கு சார்ந்தாகத்தான் இந்த முடிவை இருக்கின்றார்கள் மொத்தத்திலே இஸ்லாமியர்களை என்றை பலந்த காலங்களிலே சுவை சட்டங்களைக் கொண்டும் திருத்தங்களைக் கொண்டும் கோவனை வந்தார்களோ நெறிக்கடை வந்தாலோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நீச்சியாகத்தான் இந்த நட்பத்திற்கு சட்டம் என்றவை என கோவை எடுத்துக்கின்றார்கள் அல்லாவுடைய மாதம் இருமையினால் இதற்கு உள்ளால உள்ள எல்லாம் ஒரு மாதிரி மெஜாரிட்டியா என்று காணாட்டினாள் அவ கொண்டு வந்து நிட்டாரு இறைவன் இந்த அசிங்கம் முடிச்ச கேளி கட்ட ஆட்சியை நீக்கப் போகலாம் என்பதற்கான சதிக்கையை நோக்கி களை பேசுவாங்க என்ன சதிக்கை கடந்த பாராளுமன்ற பேரரையில் தரி மெஜாரிட்டி கிடையாதே அதுக்கு முன்னைய ரெண்டு ஆட்சியே தனி மெஜாரிட்டியில வந்தான் கலந்த போய் மரல சந்திரபாபு நாயுடு கூட்டணியிலே நிதிஷ்குமார் கூட்டணியிலே அவங்க போட்ட இருக்கின்றாய் போட்டியில் இருக்கின்ற பதிவு செய்கின்றோம் நிதிஷை பொறுத்தவரையே சந்திரபாபு நாயுடு பொறுத்தவரையிலே அவர்கள் சங்கிகள் அல்ல சங்கி மயனராக இருக்கக்கூடிய நபர்கள் அல்ல ஏதோ அரசியல் ஆராய்ச்சி வேண்டி ஒவ்வொரு இருக்கின்றார்கள்

ராஜ்யசபா லோக்சபா ரெண்டு பேரும் சேர்த்து போடுவாங்க லோக்சபாவின் சார்பில் ராஜ்யசபாவின் சார்பில் பத்து பேரை எடுத்து முப்பத்தி ஒன்று எம்பிக்கள் அடங்குங்க நாடாளுமன்ற கூட்டுக் குழுவை ஒன்றிய அரசாங்கம் அமைக்கின்றது இதனப்பட சிதாவது வேலையை பார்க்குங்க இதுக்கு போட்டாங்களே தலைவரே அந்த தலைவரை யாருன்னு சொன்னா அவன் பிஜேபி ஒரு எம்பி வேலிக்கு ஒன்றாம் சாட்சியா அப்படின்னு தவிர வேலைக்கு வேலையே சாட்சி பிஜேபி கொண்டு கூனி சட்டை குட்டி யார் ச ஆட்சி பிஜேபி எங்கே ஆட்சில இருப்பாங்க கோனலே அந்த கூட்டை அங்கே ஏறி இருக்கின்றார்கள் தமிழகத்தில் இது மிகத்தியே nilpotent போராட்டமாக மாறிக்கொண்டதே தமிழகத்தில் நாற்பது மேற்பட்ட போராட்டங்களை ஒன்று கொண்டிருக்கின்றது இந்த உலகத்து சொல்லுறிய செய்தி என்ன ஒன்றிய அரசே இஸ்ராஇலை வீக்கி விட்டார்கள் உலக ஆட்சி இணைக்கப் போவதில்லை ஜனநாயக புரட்சிக்காக ஒரு அடித்தளம் அமைக்கப்பட்டுவிட்டது என்பதை நாங்கள் தமிழகத்தில் பார்த்தோம் இந்த போராட்ட தீ என்பது தமிழகத்திலும் நின்று கொண்டு நினைக்கிறீங்களா வட மாநிலங்களுக்கு சாரப்போகின்றது குஜராத்திலே உகாராஷ்டிராவிலே கேரளாவிலே கர்நாடக ஐடி அதிகாரிகள் மத்திய அரசாங்கத்துடைய உளவுத்துறை பிரிவு அதிகாரிகள் இந்த தகவலை நீங்கள் சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் பத்திரிகை நண்பர்களை உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் எங்களுடைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்தியாவிலே இந்த சமுதாயத்தை போல வண்டிக்கப்பட்ட சமுதாயம் கிடையாது அப்பேற்பட்ட அடியை வாங்கிய பேரும் கூட ஜனநாயகத்துடைய நிறுவனங்களை நீங்கிறார்கள்

முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார்கள் அவர்களுக்கு பேசியிருக்கின்றோம் சந்தித்து சந்தித்திருக்கின்றோம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை சந்தித்து இருக்கின்றோம் நாடாளுமன்றத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் அதை நாங்கள் மீண்டும் கொண்டு இந்த சமுதாயம் கடந்த காலங்களிலே பல பேரையும் பார்த்து வந்த சமுதாயம் எங்களுக்கு நீண்ட நீங்கள் சந்திப்பதற்கை உண்டு

கொண்டு வந்தாலும் ஜனநாயகத்துக்கு உட்பட்டு மக்களை திரட்டி நீதியை இறங்கி அறவழி போராட்டத்தின் வாயிலாகவே ஆட்சியை உங்களை இணைக்குவோம் என்று சொல்லி இந்த உரை குடித்து போது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்